வீட்டுல அண்ணன் யாரும் இல்லையே அப்பாடா நீங்க என்ன கொண்டு வந்தீங்க இல்ல சாப்பிட உட்கார்ந்த வீட்டுல முச்ச கொட்ட கருவாடு போட்டு குழம்பு வச்சிருந்தாங்க அத நம்ம வீட்டுல ரொம்ப நல்லா செய்வாங்க உனக்கு சாப்பிட என் மனசு கேட்கல அதான் கொண்டது நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன்

いいじゃん、いいじゃん。<noise> <noise>

நான் என்ன நினச்சுட்டேன் உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை செவிடா இருப்பியோ அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்தா நேரம் வரட்டுமா அணி மாடு வருதா நினைச்சியா இல்ல ஒண்ணு தெரியாமல் நினைச்சியா நாங்க கண்ணை மூடிட்டா ஏ தான் போயிடுவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மர மாலையை வாணிக்க மாலையாக அனுபவிக்கிறேன் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாக்க மறுத்து போயிடும் என் அருமை அன்பை இங்கே ஆதரித்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகுமையில் அவள் ஆட்டம் ஊற்றிரு மனம் ஆட்டம் பார்ப்பவரும் வீட்டிலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமேட்டம் உரையிலே அவளை கொண்டு வருவதுதான் என் திருத்தம் கரகாட்ட காணம் மயிலுக்கு புரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனைப்பட்டு பட்டு குத்திட்டு வருவா இல்ல இந்த பழையப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பார்த்து பார்த்து நேரமா உனக்காகத்தான் நான் ஊரில் ஓடி அந்த இது மூழ்கி இது ஒரு ஐம்பது நூத்தம்பது இந்த நூத்தம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உடம்பு கவர்ச்சியா இருக்கான்னு தனிமையில பார்க்க வேணாமா நடிகர் கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்கிடுறேன் கொஞ்சம் மேல ஏற்றி பாடுங்க

என் சந்தன காட்டு புது மலரை அம்மா தூக்குது சும்மா அப்படியே திரும்பி ஒரு காதல் பாடம் பாரு குட் மார்னிங் அரேடா நான் ஹீரோ அங்க நிக்க நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்னை கட்டி முடிக்கிற ஊற்றுற இதை ஊத்திக்கிட்டு இருக்க பாவிசில மணி எங்களுக்கெல்லாம் வெகு பொண்ணு அப்போ பொண்ணு என்ன மனிஞ்சு என் தங்கச்சிய கண்ணுக்கு கண்ணா பொண்ணுக்கு பொண்ணா ஆமா வளர்த்த கருப்பு படி போச்சு ஐநூறு நான்

புரியாத ஆளையே நீ நானே அங்கேதான் போறேன் தந்தைக்கு போறேன் தந்தைக்கு உங்களை பார்க்கத்தே வந்துட்டு இருப்போம் ஊருக்கு போறீ உங்களை பார்க்கத்தே வந்துட்டு இருப்போம் பெரிய மனுஷங்க ஊருக்கு போன சொல்லிட்டு போனமா போயிட்டு வாங்க ஐயா உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து எடுத்து டவுன்ல இருந்து இந்த காவிரி ஆக்கிரமிச்சு வாங்கிட்டு வந்திருக்கோம் கிணத்துக்கு பம்பு திட்டுவாங்க நீங்களா ஐயா கேட்டாலே தண்ணியே இல்லையா ஐயா பம்பு ரெண்டே இருக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா முடியல நாங்க பேசுறதுனால உங்க காதல கேட்கும் அங்க வரும் நமக்கு காது கேட்டாதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையான் கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு பிரகாரத்தை வெட்டி விடலாமா அதான் ஐயா

அடி செலுத்தி வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாருங்க இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இது வேற நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இன்னும் இருக்கா தெரிஞ்ச கவலை போயிடும் நீங்க அப்படியே வந்தீங்க இப்படி சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேட்கறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்பத்தானே விடுது என்னையாதான் அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி ரொம்ப நல்லது அதுக்கு இந்த கர்மத்தை கலத்தி மூணு சுத்தி எறி நிம்மதியா இருக்கு அது சரி இப்ப எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியும் பெரிய சொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரியல் வைக்கிறத்துல சேர்த்து இந்த கிணத்துல குளிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போனேன்